அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்பிஎஃப்ல இருந்து ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கும் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வேகன்சி வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பதிவில் வந்து ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கு என்ன எலிஜிபிள் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, என்ன படிச்சிருக்கணும், ஸோ அதுக்கான சேலரி என்ன இருக்கும், நீங்கள் என்ன சிலபஸ் படிக்கணும், ஹைட் என்ன, அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து நீங்கள் எப்படி இருக்கணும், so A to Z information எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன் ஆர்பிஎஃப்ல CONSTABLE மட்டும் கிடையாது, எஸ்ஐக்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வேகன்சி சம்திங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழ்நாடு காவல்துறைக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருமே இந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி எழுதுங்க, ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் கூட அந்த ஆர்பிஎஃப்ல மேக்ஸிமம் இருக்கிறது இல்லை. ஆனால் வட மாநிலத்தவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆர்பிஎஃபாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் வந்து நமக்கு நம்மளோட ஸ்டேட்டுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வேகன்சி ஒதுக்குவாங்க இல்லையா, அந்த அந்த வேகன்சியில் நம்மளும் நம்ம மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இது சொல்ல போகிறேன். ஸோ ஆர்பிஎஃப் அதாவது ஆர்ஆர்பிலேருந்து நடத்துகிற எக்ஸாம் அப்படின்னா இங்கிலீஷில் ஹிந்தியில் தானே இருக்குன்ற மாதிரி கேள்வி கேட்பீங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த ரீஜியன் லாங்குவேஜ், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் தமிழுக்கு தமிழில் மட்டும் தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். நீங்கள் இங்கிலீஷ் ஹிந்தியில் வந்து நீங்கள் அதில் வந்து அட்டன் பண்ண தேவையில்ல, உங்களுக்கு நம்மளோட ரீஜியன் லாங்குவேஜ்லேயே வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து நடைபெறும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் என்னென்ன பண்ணணும், அதாவது இந்த ஃபோர்ஸுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணுன்றதை பற்றி நான் தெளிவாக சொல்லிட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது. கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து பா பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. ஸோ இதில் வந்து பாசிங் மார்க் வந்து எவ்வளோ பர்சன்ட் நீங்கள் அதிகமாக எடுத்துருக்கணும் அப்படி இதெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் மினிமம் ஸ்கோர் வச்சிருந்தாலுமே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இதுக்கான அப்டேட் வந்து உங்களுக்கு எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டாம் தேதி நேற்றைய தினத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்குண்டான அப்டேட் வந்து அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ வேக்கன்சி வந்து எந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வேக்கன்சி, அதாவது கான்ஸ்டபிளில் ரெண்டாயிரம் வேக்கன்சியும் எஸ்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிஎஃப்ல இருக்குது. அதில் ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து கான்ஸ்டபிளுக்கும் இரநூத்தம்பது வேக்கன்சி எஸ்ஐக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் டென் பர்சன்ட் வேகன்சி வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கொடுத்துருவாங்க. அதே போல் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டி கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து ரெக்ரூட்மெண்ட்டோட ப்ராசஸ் வந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிடி கம்ப்யூட்டர் பேஸில் வந்து எக்ஸாம் நடக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நடக்கிறது நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஹால் டிக்கெட்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு எக்ஸாம் தான் உங்களுக்கு நடைபெறும். எக்ஸாம் வந்து ஓஎம்ஆரோ அந்த மாதிரி ஆஃப்லைன் எக்ஸாம் கிடையாது. நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் தான் நீங்கள் எழுதுவீங்க. எஸ்எஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து நடக்கும். அதே போல் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் நடக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த ஃபிசிக்கல் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே நடந்துடும். அதே போல் ஃபிசிக்கல் எல்லாமே முடிஞ்ச பிறகு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது நடக்கும், ஓகேங்களா?
ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி மற்றும் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த ஆர்பிஎஃப் மற்றும் ஆர்பிஎஃப் எஸ்ஐ மற்றும் CONSTABLE எக்ஸாமுக்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யார் நடத்துவான்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த பாயிண்ட்ல வந்து நம்மக்கிட்ட டவுட்ஸ் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ ஆர்பிஎஃப் எஸ்ஐக்கு மற்றும் கான்ஸ்டபிளுக்கு என்ன ஏஜ் லிமிட் இருக்குன்ற மாதிரி கண்டிப்பாக கேட்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒரு விடை வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் ஆர்பிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மஸ்ட் நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், ஓகேங்களா? இந்தியாவில் இந்திய குடிமகனாக இருக்கணும், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து எஜுகேஷனல் qualification அண்ட் ஏஜ், ஓகேங்களா? qualification என்னன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா graduate for a recognised university, இதில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலே போதுமானது. மினிமம் ஏஜ் வந்து இருபது ஏஜ், எஸ்ஐக்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். சப் இன்ஸ்பெக்டர் வந்து மினிமம் ஏஜ் வந்து இருபத்தி இருபது இருபது மேக்ஸிமம் ஏஜ் வந்து இருபத்தஞ்சு. இந்த இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஏஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா you are மற்றும் இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு மட்டும்தான் இந்த மேக்ஸிமம் இந்த ஏஜ் இருபத்தஞ்சு. ஸோ ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதே போல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஸோ சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது. இதுவே நீங்கள் ஓபிசியாக இருக்கீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதும் மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டும், சரிங்களா? ஏன்னா வந்து த்ரீ இயர் வந்து ஓபிசி கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதே போல் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டென்த்து qualification, ஓகேங்களா? மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது. டென்த்தில் வந்து நீங்கள் இவ்வளோ பர்சன்ட் மார்க் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் மினிமம் டெஸ்ட் டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அவங்களுக்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு வயசும் மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு. ஓபிசி சாரி you are அன்ரிசர்வ்னு சொல்லுவாங்க, you are economically weaker section இடபிள்யூஎஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இருபத்தஞ்சு. நீங்கள் ஓபிசியாக இருக்கீங்கன்னா மூணு வயசு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது இருபத்தஞ்சுன்றது நீங்கள் இருபத்தி எட்டு வயசு இருந்தாலுமே நீங்கள் கான்ஸ்டபிளுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. இதுவே நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு அது அப்படி இருக்கும்போது நீங்கள் முப்பது வயசு வரையும் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம், ஓகேவா? ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லியிருந்தது போல தான். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க ஒரு நிமிஷம். ஓகே, you are மற்றும் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஹைட்டு மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டரும் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் இருக்கணும். அதே போல் செஸ்ட்டு மேலுக்கு மட்டும்தான் மினிமம் எண்பது சென்டிமீட்டரும் எக்ஸ்பெண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் ப்ளஸ் அஞ்சு வந்து இருக்கணும் எக்ஸ்பெண்டேஷன், ஓகேங்களா? எஸ், ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு மினிமம் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சென்டிமீட்டரும் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருந்தால் போதும். செஸ்ட்டு எஸ்சி எஸ்டி மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா chest seventy six point two centimetre வந்து மினிமமும் எக்ஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் பாயிண்ட் டூ வந்து இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரி இது நமக்கு தேவையில்லை. ஓகே, ஸோ வந்து நம்ம முன்னையே சொல்லியிருந்தது போல தான் எக்ஸாம் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி மட்டும் தான் உங்களுக்கு ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலியமாக தான் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்கும். ஓகேவா? ஸோ அந்த எக்ஸாமினேஷனோட ஃபீ பற்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஓபிசியில் மென்னாக இருக்கீங்க அப்படின்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷனோட ஃபீஸ் வந்து இருக்கும். ஓபிசியில் மென்னு நீங்கள் எந்த கேட்டகரி இருந்தாலும் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டியும், மற்ற எஸ்சி எஸ்டியில் இருக்கக்கூடிய ஃபீமேல் மற்றும் மேலுக்கு வந்து டூ ஃபிஃப்டி வந்து இருக்கும். மற்ற ஜென்ரலுக்கு எல்லாருக்குமே ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இருக்கும். இந்த தேர்ட் பாயிண்ட் பாருங்கள். இந்த இந்த ஈவெண்ட் ஆஃப் கேன்சல் ஆமாம் event of cancellation of noticed vacancies the examination fee will be not refunded. அதாவது நீங்கள் எக்ஸாம் வந்து எந்த விதத்துலையும் கேன்சல் ஆனாலும் உங்களில் நீங்கள் பணம் வந்து எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறீங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை இது. ஓகே, ஸோ நம்மளுக்கு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குதுன்றதை தெரிஞ்சால் போதும். So phase one computer based exam வந்து எப்படி நடக்குன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. It will be necessary of obtain thirty five marks. ஓகேங்களா? Thirty five percent marks just career to qualify மட்டும்தான். குவாலிஃபை மார்க் வந்து இந்த மதிப்பெண் எடுத்திருந்தால் மட்டும் நீங்கள் குவாலிஃபைட் ஆவீங்க. பட் இந்த மதிப்பெண் வச்சிருந்தா உங்களுக்கு ஃபிசிக்கல் கூப்பிடுவாங்க, போஸ்டிங் கிடைச்சிடும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ இது வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆறீங்க. ஆனால் இதுக்கு மேலே தான் உங்களுக்கு கட் ஆஃப் பண்ணுறது இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து சொல்லியிருந்தது போல தான் எக்ஸாமினேஷனோட கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கு நூற்றி இருபது கொஷினும், அதே போல் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கொஷின் இருக்கும். இது வந்து இது வந்து என் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் மட்டும்தான். சப் இன்ஸ்பெக்டருக்கும் ஒன் டுவெண்ட்டி கொஷின் இருக்கும், கான்ஸ்டபிளுக்கும் one one seven sorry one twenty questions இருக்கும். நீங்கள் எக்ஸாமினேஷனோட டியூரேஷன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மினிட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதாவது ஒரு ஆமாம் நைன்ட்டி மினிட்ஸ் இருக்கும். ஸோ அதே போல் ஜென்ரல் அவேர்னஸ் சிலபஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்தந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வரும், என்னென்ன பார்த்துக்கோங்க. ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து ஐம்பது கொஷின் வரும் சப் இன்ஸ்பெக்டருக்கு. அரித்மேட்டிக் வந்து முப்பத்தஞ்சு கொஷினும், இன்டெலிஜென்ஸ் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங்லேருந்து முப்பத்தஞ்சு கொஷின், டோட்டலாக வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வரும். அதே போல் வந்து CONSTABLE வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸில் ஃபிஃப்டி கொஷினும், அதே போல் அரித்மேட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கொஷினும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கொஷினும், டோட்டலாக உங்களுக்கு one twenty question ninety mark sorry ninety minutes. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து எந்தெந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்றதை கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கெல்லாம் என்ன நீங்கள் படிச்சீங்களோ மேக்ஸிமம் அதே சிலபஸ் தான் உங்களுக்கு, அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. அதை படிச்சிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதலாம். அரித்மேட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சில டாபிக்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து எந்தெந்த டாபிக் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாத மாணவர்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு இந்த பிடிஎஃப் எடுத்து நீங்கள் ஒரு முறை ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மெயினாக வந்து ஃபிசிக்கல், இந்த ஃபிசிக்கல் வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் இருக்க இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் இவ்வளோ மதிப்பெண் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து குவாலிஃபைங் மட்டும் தான். ஓகேங்களா? சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். ஸோ வந்து சப் இன்ஸ்பெக்டர் மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் மேலுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறு மீட்டரை ஆறு நிமிஷம் முப்பது செகண்டில் வந்து நீங்கள் ஓடி முடிக்கணும். லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி, லாங் ஜம்ப் வந்து நீங்கள் பன்னிரெண்டு அடி தாண்டணும். ஹை ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபீட்டு ஒன்பது இன்ச்சு வந்து நீங்கள் குதிக்கணும். ஓகேங்களா? அந்தளவுக்கு நீங்கள் ஹை ஜம்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் ஃபோர் மினிட்ஸில் நீங்கள் ஓடி முடிக்கணும். லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஃபீட் இருக்கும். ஹை ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் நீங்கள் தாண்டுற மாதிரி வரும். அதே போல் CONSTABLE வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு செகண்டில் ஆயிரத்தி அறநூறு மீட்டர் நீங்கள் ஓடி முடிக்கணும். ஃபீமேல் சாரி ஃபீமேல் வந்து நான் சொல்லிடுறேன். லாங் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஃபீட் வந்து நீங்கள் தாண்டணும். ஹை ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃபீட் வந்து நீங்கள் குதிக்கணும். ஓகேங்களா? அதே போல் CONSTABLE ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு மீட்டரை மூணு நிமிஷம் நாற்பது செகண்டில் நீங்கள் ஓடி முடிக்கணும். லாங் ஜம்ப் வந்து ஒன்பது ஃபீட் வந்து நீங்கள் தாண்டணும். ஹை ஜம்ப் வந்து மூணு மீ மூணு ஃபீட் வந்து நீங்கள் குதிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த லாங் ஜம்ப் ஹை ஜம்புக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ ஆமாம் ரெண்டு முறை வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு முறையும் நீங்கள் ஃபவுல் பண்ணிட்டீங்கன்னா not disqualified ஆகிடுவீங்க. அதனால் வந்து ஃபவுல் வைக்காமல் நீங்கள் தாண்டுற மாதிரி வரும். அதை நீங்கள் ஃபிசிக்கல் வரப்போலாம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் பண்ணுறீங்களோ அதுதான் நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் போகிற மாதிரி வரும். அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் அண்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியில் வந்து உங்களுக்கு நீங்கள் அப்போது வந்து எடுத்துகிட்டு போனால் போதுமானது. அதாவது ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி அந்த தேதியிலேயே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிடும். ஸோ வந்து நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தது போல தான். ஸோ எஸ்ஐக்கு வந்து நீங்கள் மினிமம் QUALIFICATION மதிப்பெண் நீங்கள் எவ்வளோ எடுக்கணுன்ற பற்றி சொல்லியிருக்காங்க. நூற்றி இருபது மார்க் எடுக்கிற நூற்றி இருபது மதிப்பெண்ணுக்கு நடக்கிற தேர்வானது நீங்கள் அன்ரிசர்வ் ஓபிசியாக இருக்கீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுக்கணும். எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மதிப்பெண். இந்த மதிப்பெண் எடுத்திருந்தால் போஸ்டிங் அப்படின்னு கிடையாது, ஒரு எலிஜிபிலிட்டி மட்டும்தான். இது வந்து சாரி இது வந்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, பட் நீங்கள் வந்து கட் ஆஃபில் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுக்கு இதுக்கு அடுத்தடுத்த மதிப்பெண் எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ CONSTABLEக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின் மார்க்கு. நீங்கள் ஓபிசி அண்டர் அன்ரிசர்வ் யூஆராக இருக்கீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மதிப்பெண் நீங்கள் குவாலிஃபைங் மார்க்காக எடுக்கணும். அதே போல் எஸ்சி எஸ்டி இருந்தால் வந்து முப்பத்தி ஆறு மதிப்பெண் சொல்லியிருந்தது போல தான். இது வந்து உங்களுக்கு குவாலிஃபைங் மதிப்பெண் மட்டும்தான். கட் ஆஃப் வந்து இதை விட அதிகமான கட் ஆஃபாக வரும். ஸோ எல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சது. ஆர்பிஎஃப்க்கு CONSTABLEக்கு என்ன வேகன்சி, எஸ்ஐக்கு வந்து என்ன வேகன்சி, QUALIFICATION என்ன, ஃபிசிக்கல் எப்படி இருக்கணும், ஏஜ் லிமிட் வந்து என்ன இருக்குது, ஸோ எல்லா சிலபஸ் என்ன, எல்லா டீட்டெயிலுமே இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்திருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள்